Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம Chintamani stone ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த பெரிய சைஸ் சிந்தாமணி எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னவங்களுக்காக ஸ்பெஷலாக எல்லோரும் வாங்கும்படியாக, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கும்படியாக நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால் Chintamani stone புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த சிந்தாமணி ஸ்டோனை விஷ் ஃபுல்ஃபில்லிங் ஸ்டோன், அதாவது நம்ம ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஜெம் ஸ்டோன் சொல்லுவாங்க. ஜெம் ஸ்டோன்னு என்ன, ரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இது இந்த சிந்தாமணி கல்லை வந்து கடவுள் மீது, நாராயணன் மீது எப்படி ஒரு பக்தி பாவத்தோடு இருப்போமோ அந்த பக்திக்கு நிகர்னு சொல்லுவாங்க. இந்த Chintamani stone ஒன்று இருந்தாலே போதும், அவ்வளோ ஒரு ஆரா கிளென்ஸ் பண்ணும், நம்மளுக்கு வந்து நல்ல பணவரவை ஈர்த்து கொடுக்கும், அட்ராக்ஷன் கொடுக்கும். எங்கே இருந்தாலும் நாம் ஒரு அட்ராக்டிவாக இருப்போம். நிறைய வட இந்தியாவில் இந்த சிந்தாமணி ஸ்டோனை பெருசு பெருசாக எவ்வளோ அந்த பெருசு கல்ல மோதிரமாக கூட போட்டுட்டு இருக்காங்க. நான் குட்டியாக சின்னதாக இந்த இடத்துல ஒரு பெண்டன்ட் மாதிரி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி சின்னதாக இருக்கலாம். இதில் என்ன ஒரு இதுன்னா, சில Chintamani stone வந்து அந்த பக்கம் தெரியாது, அதாவது டிரான்ஸ்பெரண்ட்டாக தெரியணும், அப்படி கண்ணாடி மாதிரி தெரிஞ்சால் அது ரொம்ப பவர்ஃபுல் சிந்தாமணி, அக்னி சிந்தாமணின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே டிரான்ஸ்பெரண்ட்டாக இருக்குது. இப்போது நான் ஒரு லைட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன், என்னோடய ஃபோனோட லைட்டில் அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட், கம்ப்ளீட் டிரான்ஸ்பரண்ட், அத்தனை பவர்ஃபுல் இது. இதுக்கப்புறம் இந்த லாட் இந்த லாட் கிடைக்குமான்னு தெரியலன்னு தான் சொன்னாங்க. இது ஒரு லக்காக எங்களுக்கு கிடைச்சிது. ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ அதில் சின்ன சின்ன தொழில்களாக போட்டு ஈஸியாக எல்லோரும் அஃபோர்ட் பண்ணக்கூடியதாக வச்சுருக்கோம். பணத்தை ஈர்த்து கொடுக்கும், நல்ல நாலேஜ் கொடுக்கும். ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்கிறவங்களுக்கு பெருமளவில் இது உதவும் Chintamani stone. இதில் இது அக்னி சிந்தாமணி. இதை பெண்டண்ட்டாக பண்ணி கூட பண்ணி போட்டுக்கலாம், இல்லை மோதிரமாக செஞ்சு போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவ்வளோ பெரிய கல் போடுறதை விட இது போட்டுக்கலாம். இது சின்னதாக நம்ம கேரி பண்ணிக்கிட்டாலும் நம்ம ஆராவும் நல்லாயிருக்கும். ஒரு நாள் நமக்கு நல்ல ஒரு கரிஸ்மேட்டிக்காக இருக்கும், எல்லோரும் ஈர்க்கக்கூடிய தன்மை கொடுக்கும், நல்ல பணவரவை ஈர்த்து கொடுக்கும். மெயினாக அது பண்ணுவாங்க. பிஸ்னஸில் சக்ஸஸ், வெல்த்து, அட்ராக்ஷன் எல்லாமே கொடுக்கக்கூடியது இந்த சிந்தாமணி. அதிலும் இது அக்னி சிந்தாமணி டோட்டலாகவே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்க. இது ரொம்ப ரேர் இப்படி வர்றது. அதுவும் சின்னதாக எல்லோரும் வாங்கக்கூடிய அளவிற்கு இது சின்னதாக பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சும்மாவே ஒரு சின்ன பெண்டன்ட்டாவோ இல்லை பேக்லேயோ போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது ஆட்டோமேட்டிக்காக பணம் கொடுத்துட்டே இருக்கும்.